வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் nandu எப்படி க்ளீன் பண்ணலாம், அதுக்கப்புறமா nandu masala எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பின் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஓடை இப்படி எடுத்துட்டு ஒரு கையில் அந்த ஒரு சைடு ஃபுல்லாக அந்த கால் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிட்டு இப்படி இழுத்தோம்னா அந்த ஷெல் இருக்கு இல்லையா, அந்த ஓடு ஃபுல்லாகவே வந்துடும். அதுலேயே கண் எல்லாமே வந்துடும். பாருங்கள், எல்லாமே வந்துடுச்சு. இப்போது வந்துட்டு அந்த மேலே வந்து வரி வரியாக சாஃப்டாக இருக்கும், அந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த நடுவில் இருக்கு இல்லையா, அந்த சின்னதாக குழ குழன்னு குடல் மாதிரி, அதையும் எடுத்துடலாங்க. ஒரு விரல் வச்சு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்துடும். nandu வந்து க்ளீனிங் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. இப்போ பாருங்கள், உள்ளே அந்த சதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. நம்ம மேலே வந்து அந்த குடல் மாதிரி இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் எடுத்தோம். இப்போ அதுக்கப்புறமா அந்த கால் இருக்குது இல்லையா, அந்த பின்னாடி இருக்க கால், அதை வந்து போட்டுடலாம், அது தேவையில்லை, இதை வந்து போட்டுடலாங்க. இப்போது அதுக்கப்புறமா nandu மீதி கால் இருக்குல்லையா, இதை வந்து நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். அதுக்கப்புறமா நண்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு சில nandu வந்து அந்த இந்த பெரிய கால் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து அப்படியே போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு சில நண்டை முழுசாகவும் போட்டுடலாம், நம்ம இஷ்டம் தான். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நண்டை வந்துட்டு நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். nandu க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில நண்டை முழுசாக போட்டிருக்கேன், ஒரு சில இதை அந்த முன்னாடி இந்த பெரிய காலை உடச்சிட்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து nandu வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், nandu வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா nandu masala செஞ்சிடலாம். ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு 2 தக்காளி வந்து பெரிய தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். அதுக்கப்புறமா உப்பு வந்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா அந்த தக்காளி வந்துட்டு சாஃப்டாக நல்லா வதங்கி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இந்த டைமில் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய டீஸ்பூனில் வந்துட்டு 1.5 ஸ்பூன் போல் நல்லா நிறைய நிறைய எடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னிங்கன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் பாதி பாதி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த nandu எல்லாத்தையும் வந்து சேர்த்துடலாங்க.
இது வந்துட்டு nandu masala வந்துட்டு நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மழை டைமில் சளிலாம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக சரியாயிடும் சளிலாம். இப்போ வந்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இதை வந்து கலரிட்டு இப்போ வந்து இதை வந்து மூடி வச்சிடலாங்க. nandu வந்துட்டு வேகணும். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். nandu வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, சோம்பு வந்துட்டு அந்த சின்ன ஸ்பூன் காமிச்சேன் இல்லைங்களா, அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறமா சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு, மிளகு வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்த விட மிளகு தான் வந்துட்டு அதிகமாக இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு காரம் இன்னும் கூடுதலாக தேவைன்னா 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு ஒரு மசாலா அரைச்சிடலாம். இப்போ வந்து nandu வந்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிச்சிருக்கு. அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த பவுட்ரு போட்டோன்னா நல்லா திக்காயிடும். இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதை வந்து இந்த மசாலாவை நம்ம வந்து nanduல போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலரிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா திக்காயிடும். நல்லா சூப்பராக காரசாரமாக மழைக்கு வந்துட்டு இதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோல்டு இருந்தாலும் சரியாக போயிடும். இப்போது நல்லா அதை கலரி விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சுருந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே இறக்கிடலாம். நான் வந்து நல்லா திக்காயிட்டு இறக்கி வச்சுருக்கேன். சாம்பார் ரசத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட nandu masala ரெடி ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா காரமாக அப்படியே நல்லா அந்த மூக்கில் தண்ணி ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் nandu. nandu வந்துட்டு இந்த மாதிரி கலர் மாறிச்சுன்னா நம்மளுக்கு வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. மெட்ராஸ் கிச்சன் ஜர்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.